யாழ்ப்பாணம் வேலணை வடக்கு 5ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் இலக்கம் 108 கீழ் 12 சென்ட் பெனடிக் மாவத்தை, கொட்டாஞ்சேனை, கொழும்பு 13, இந்தியா சென்னை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பாப்பிள்ளை விமலாதேவி அவர்கள் 3/8/2024 சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பாப்பிள்ளை பாக்கியலட்சுமி(பூங்காவனம்) தம்பதிகளது அன்பு புதல்வியும், சரஸ்வதி, கமலாம்பிகை, நேசராணி, இந்திராணி ஆகியோரின் பாசமிகு சகோதரியும், காலம் சென்ற சந்திரராசா மற்றும் வர்ணகுமாரன், ஸ்ரீனிவாசன் ஆண்டன் ஆகியோரது அன்பு மைத்துனியும், சுரேன் அவர்களது சிறிய தாயாரும், கணாதீபன், பிரணகி ஆகியோரது ஆசையம்மாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.